மத்திய அமைச்சர் அமித்ஷா உருவப்படத்தை செருப்பால் அடித்து SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டம். சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து SDPI கட்சி திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் தமிம் அன்சாரி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் பிச்சைக்கனி மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது சித்திக் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் மதர் ஸ்கூல் ஜமால் முகமது வரவேற்புரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக SDPI கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் ஃபாதர் மார்க் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் வர்த்தகர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் MAG Sadiq பாஷா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் அமித்ஷா பதவி விலக வேண்டும், தார்மீக அடிப்படையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி அமித்ஷா உருவப்படத்தை செருப்பால் அடித்து கண்டன கோஷங்கள் முழங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பக்ருதீன் மற்றும் SDTU தொழிற்சங்க மாவட்ட பொருளாளர் இலியாஸ், மாவட்ட செயலாளர் தளபதி அப்பாஸ், மாவட்ட செயலாளர் ஏர்போர்ட் மஜீத், மாவட்ட பொருளாளர் சியாத்துல்லா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.